திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் நாற்பத்தி மூன்று. நேற்று வணங்காத தலை இருந்து என்ன பயன், முருகப்பெருமானுடைய திருவடியை தலை வணங்கி கும்பிடுங்க அப்படின்னுட்டு சொல்லியிருந்தார். இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த எளிமையான பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பத்தி மூணு. கவியால் கடல் அடைத்தோன் மருகோனை கணபணக்கட் செவியால் பனி அணி கோமான் மகனை திரள் அரக்கர் புவி ஆர்ப்பு எழத்தொட்ட போர்வேல் முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்து எங்கே எனக்கு இங்கன் கூடியவே.
கூடியவை.
கவியால் கடலடைந்தோன் மருகோனை கணபணக்கட் செவியால் பனி அணி கோமான் மகனை திரள் அரக்கர் புவியார்ப்பு எழத்தொட்ட போர்வேல் முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்து எங்கே எனக்கு இங்கன் கூடியவே. இந்த பாடலுக்கான விளக்கம். வானர வீரர்களை கொண்டு கடலில் அணை கட்டி அமைந்த ராமபிரானாக அவதரித்த திருமாலின் திருமருகராகிய திருமுருகப் பெருமானை கூட்டமான படங்களை தலைகளாக கொண்ட பாம்பை அணிகலனாக அணிந்துள்ள சிவபெருமானின் திரு மைந்தரை வலியுடைய அரக்கர்கள் வாழும் உலகங்கள் எல்லாம் அச்சத்தால் கதறுதலால் பெரிய ஒளியுண்டாக ஏவிய போர்த்தொழிலில் வல்ல வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானை அன்போடு வணங்கி கும்பிடாத கைகள் அடியேனுக்கு எவ்விதம் இங்கு வந்து சேர்ந்தனவே. முருகப்பெருமானை வணங்காத தலை எனக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டார். இன்னைக்கு இந்த முருகப்பெருமானை இருகரம் குவித்து வணங்காத இந்த கை எனக்கு எப்படி வந்து சேர்ந்ததுன்றார். அவருக்கே அப்படின்னா நம்மளுக்கு முருகப்பெருமானை மனமாற கை குவித்து முருகா அப்படின்னு கும்பிடாத இந்த கை எதுக்கு? அதுதான் சொன்னேன், குள்ளநரி வந்து பார்க்குமா நம்மளை தகனம் பண்ண பிறகு. இது முருகப்பெருமானுடைய நாமத்தை கேட்காத காதா, இது வேணாம். இது முருகனையே பார்க்காத கண்ணா, இது வேணாம். இது முருகன் நாமாவையே சொல்லாத வாயா, இது வேணாம். அவரை வணங்காத கையா, இது வேணாம். இது கோயிலுக்கு போவாத காலா, இது வேணாம் அப்படின்னுட்டு சொல்லுமா குள்ளநரி. அந்த மாதிரி வணங்காத தலை இருந்து என்ன பிரயோஜனம்? இருக கூப்பி முருகப்பெருமானை வணங்காமல் இருக்கிற இந்த கை தான் எதுக்கு அப்படின்னுட்டு அருமையாக முருகப்பெருமானுடைய திருவருளை முருகப்பெருமானோடையே போய்கிட்டு இருக்கிற அவரு சொல்கிறார். நாமெல்லாம் எந்த மூளைக்குன்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். விடாது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மௌன விரதம் இருங்க. உங்களுடைய நன்மைக்காக நான் அடைந்த நன்மையை உங்களுக்கு சொல்கிறேன். எப்படியா கொண்ட கஷ்டங்களையும் வெல்லக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் முருகப்பெருமான் நம்ம கூட இருந்து செயலாக்குவார். இது முழுக்க முழுக்க நான் அனுபவித்த உண்மை. ஒவ்வொன்றும் அற்புதம்தான் முருகனுடைய திருவருள். நீங்கள் இருந்து பாருங்கள். ஆனால் எனக்காக இருந்து பார்க்காதீங்க. முழு மனதோட என்னம்மா நீங்கள் சொன்னீங்க இருந்தேன் எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. முழு மனசோட திருப்தியோட முருகா உன்னை சரணடைஞ்சேன், எனக்கு எந்த குறையும் நேரக்கூடாதுப்பா, எனக்கு எப்போதும் பக்கத்துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருகரம் கூப்பி தலை வணங்கி முருகப்பெருமானுடைய திருவடியை சரணாகதி அடைங்க.
விருப்பத்துடன் விருப்பத்துடன் விருப்பத்துடன்
நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், அள்ளி கொடுக்கும் வள்ளல் அவரு. வள்ளலுடைய பிள்ளை அவரு. பிள்ளை தான் அப்பா, அப்பா தான் பிள்ளை. ஏன்னா குழந்தைங்க அப்பா வந்து சம்பாதிச்சா செலவு பண்ண மாட்டார். பிள்ளைங்க அப்படியா அப்பனோட சொத்தை காலி பண்ணுறதுக்குன்னே புள்ள. அந்த மாதிரி பிள்ளையோட ரூபமாக வந்த முருகப்பெருமான் அப்பனா அள்ளி கொடுக்கறதுக்கு, நீங்கள் அப்பனை கேட்கறதுக்கு பயந்தாலும் பிள்ளைய கேட்கறதுக்கு பயப்பட வேணாம். தோள் மேலே கை போட்டு முருகப்பெருமானை அன்பாக அரவணைச்சி நம்மளுடைய நண்பனாகவும் சகோதரனாகவும் நம்ம குழந்தையாகவும் எப்படி கூப்பிட்டாலும் ஓடி வருவான் முருகப்பெருமான். இந்த பாடலை பாடுங்க. ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெற முயற்சி பண்ணுங்க. கவியால் கடல் அடைத்தோன் மருகோனை கணபனக்கட் செவியால் பணியணி கோமான் மகனை திரள் அரக்கர் புவியார் புயலத் தொட்ட போர்வேல் முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்து எங்கே எனக்கு இங்கன் கூடியவே.
தொட்ட போர் கூடிய
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
இந்த
வேலும் மயிலும் சேவலும்.
கந்தர் அலங்காரத்தை தினந்தோறும் பாடுங்க. பாடி உங்களுடைய தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணுறதுக்கு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. மனப்பூர்வமாக கும்பிடுங்க. இவங்க சொன்னாங்கன்றதுக்காக செய்யாதீங்க. நான் அனுபவித்ததை உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். நீங்களும் அதையெல்லாம் பெறணுன்றது என்னுடைய அன்பு. முருகப்பெருமானுடைய திருவருள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும்.
திருச்சிற்றம்பலம்.